மக்களவையில் rahul gandhi நேற்று உரையாற்றிய உரையின் சில பகுதிகள் நீக்கம் செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. rahul gandhi உரையின் சில பகுதிகள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மான விவாதத்தில் நேற்று rahul gandhi உரையாற்றினார். இந்நிலையில் பாஜக RSS குறித்து rahul gandhi முன்வைத்த அந்த கருத்துக்கள் அவை குறிப்பில் இடம்பெறவில்லை, அவை நீக்கப்பட்டிருக்கின்றன. மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi நேற்று அனல் பறக்கும் வகையில் உரையாற்றினார். அப்போது பாஜக RSS குறித்து கடுமையான விமர்சனங்களை அவர் முன்வைத்திருந்தார். இந்நிலையில் பாஜக குறித்தும் RSS குறித்தும் rahul gandhi முன்வைத்த விமர்சனங்கள் அவை குறிப்பில் இடம்பெறவில்லை. மக்களவையில் rahul gandhi ஆற்றிய உரையின் சில பகுதிகள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. பிரதமர் மோடி பாஜக RSS பற்றிய விமர்சனம், இந்துக்கள் பற்றிய பேச்சுக்கள் ஆகியவை அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தின் போது நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi உரையாற்றியது நாடு முழுவதும் பெரும் கவனத்தை ஈர்த்திருந்தது. இந்நிலையில் பிரதமர் மோடி பாஜக RSS குறித்து rahul gandhi பேசிய கருத்துக்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தில் rahul gandhi நேற்று 1.75 மணி நேரம் உரையாற்றியிருந்தார். அப்போது பாஜக இந்துக்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதி கிடையாது என்று அவர் பேசியிருந்தார். மேலும் நீட் விவகாரம் உள்ளிட்ட மணிப்பூர் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை அவர் கிளப்பியிருந்தார். இந்நிலையில் பாஜக RSS குறித்து rahul gandhi பேசிய கருத்துக்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன. இதுகுறித்து தமது கருத்துக்களை பதிவு செய்வதற்காக congress செய்தி தொடர்பாளர் போபண்ணா நம்மிடையே இணைகிறார். சார் வணக்கம். தற்போது நேற்று rahul gandhiயோட உரை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தேசத்தின் கவனத்தையும் ஈர்த்திருந்தது.
வணக்கம்.
இப்போ பாஜக RSS மற்றும் பிரதமர் மோடி பற்றி rahul gandhi அவர்கள் பேசியிருந்த அந்த விமர்சனங்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன. இது உள்நோக்கமுடையது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
மக்களவை தேர்தலில் ஜனநாயகமா சர்வாதிகாரமா என்கிற அடிப்படையில் தான் பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. மக்கள் ஜனநாயகத்திற்கு ஆதரவாக தீர்ப்பளித்து சர்வாதிகார ஆட்சிக்கு அறுதி பெரும்பான்மை கொடுக்காம இன்றைக்கு ஒரு தேர்தல் முடிவு வெளிவந்து புதிய ஆட்சி மோடி தலைமையில் அமைந்திருக்கிறது. இந்த மக்களவை என்பது இன்றைக்கு சரிபாதியாக ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் அமருகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. முதல் முறையாக அரசமைப்பு சட்டத்தின்படி கடந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு அதிகாரபூர்வமாக எதிர்க்கட்சி தலைவராக, ஏதோ congress கட்சியினுடைய தலைவர் அல்ல, இந்தியா கூட்டணியினுடைய எதிர்க்கட்சி தலைவராக நேற்று உரையாற்றினார். மிக அற்புதமான உரை. நேரு பாரம்பரியத்தில் வந்த அந்த அந்த அவர்களுக்கே உரிய இயல்பான அந்த தெளிவோடு தொலைநோக்கு பார்வையோடு நேற்று மிகச்சிறந்த உரையை எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அடிப்படையில் அவர் ஆற்றிய உரை நாட்டு மக்களின் கவனத்தை அதிகமாக ஈர்த்தது. அதை சகித்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத நரேந்திர மோடி அவர் குறுக்கீடு செய்தார், அமித்ஷா குறுக்கீடு செய்தார், 7-8 அமைச்சர்கள் குறுக்கீடு செய்தார்கள். அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி கட்சியினர் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் பாஜக கூட்டணி கட்சியினர் கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தி rahul gandhi யை பேச விடாமல் தடுத்தார்கள். அதுதான் சகிப்புத்தன்மை இல்லாத கட்சியாக பாஜக வெறுப்பு அரசியலை வளர்ப்பதை எதிர்த்துதான் rahul gandhi உரையாற்றினார். அந்த உரையை அவை குறிப்பிலிருந்து நீக்குவது கடந்த தேர்தலில் நரேந்திர மோடியும் பாஜகவும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் அவர்கள் ஜனநாயக விரோத உணர்வோடு பாராளுமன்ற ஜனநாயகத்தை அவர்கள் அவமதிக்கிற நடவடிக்கையாகத்தான் நான் கருதுகிறேன். ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள். ஏதாவது நாணயத்தின் ஒரு பக்கம் சேதாரம் அடைந்தாலும் ஜனநாயகம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். அந்த வகையில இன்னைக்கு அவருடைய உரை நீக்கப்பட்டிருப்பதை வன்மையாக கண்டிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்புறம் மக்களவையில விவாதத்திற்கே பொருளற்றதாகிவிடும். எதற்காக பேச வேண்டும்? அங்க பேசுவது ஆட்சியாளர்களுக்கு மக்களின் குரலை தான் rahul gandhi ஒலிக்கிறார். கிட்டத்தட்ட எதிர்கட்சிகள் கிட்டத்தட்ட இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில 234 உறுப்பினர்களுடைய பிரதிநிதியாக, மக்களின் பிரதிநிதியாக rahul gandhi பேச்சை நீக்குவது என்பது இன்றைக்கு இந்திய ஜனநாயகத்திற்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஆக பாராளுமன்ற ஜனநாயக உணர்வே இல்லாத பிரதமர் மோடி முதல் முறையாக விவாதத்தில் பங்கேற்று குறுக்கிட்டு பேசியிருப்பது ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நாங்கள் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு சபாநாயகர் ஓம் பிர்லா மூலம் இந்த பேச்சை நீக்கி இருப்பது சபாநாயகர் பாரபட்சமாக, அதைத்தான் rahul gandhi சொன்னார், என்னிடம் கை குலுக்கிய போது நீங்கள் நிமிர்ந்து கை குலுக்கினீர்கள், ஆனால் நரேந்திர மோடியிடம் கை குலுக்கும் போது நீங்கள் குனிந்து கொண்டு கை குலுக்கியது எங்களுக்கு மனதுக்கு வருத்தமாக இருந்தது. நீங்கள் தான் எங்களுடைய பாதுகாவலர், நீங்கள் தான் இந்த அவையினுடைய தலைவர், நீங்கள் கம்பீரமாக இருக்க வேண்டும், எல்லாருக்கும் பொதுவானவராக இருக்க வேண்டும் என்று நேற்று உரையாற்றினார். அந்த உரைக்கு மாறாக இன்றைக்கு சபாநாயகர் மூலமாக இந்த அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருப்பது, ஏற்கனவே அவையில் பேசியதற்காக rahul gandhi யை மக்களவை உறுப்பினர் பதவியை பறித்த மோடி இன்னும் திருந்தவில்லை, அவர் ஜனநாயக பாதைக்கு திரும்பவில்லை என்பதையும் சர்வாதிகார உணர்வோடு எதேச்சதிகார மனப்பான்மையோடு தான் மோடி இருக்கிறார் என்பதற்கு இந்த நடவடிக்கை ஒரு உதாரணமாகும்.
நன்றி சார். அவை குறிப்பிலிருந்து ராகுல் காந்தியோட உரையோட சில பகுதிகளை நீக்கம் செய்தது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு குறிப்பிடுறீங்க. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.